மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
மாதா தொலைக்காட்சி நிலையத்தாருக்கும் அதன் பணியாளர்களுக்கும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அன்பு வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் திரு.ஆன்றனி கிளமண்ட் அவர்கள். எழுத்தாளர் அவர்கள் ஆசிரியர், நாகர்கோவில் வேதநகர் புனித மிக்கேல் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறார். நாகர்கோவிலில் உள்ள வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவையினுடைய தலைவராக இருக்கிறார். மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகவே பட்டிமன்ற பேச்சாளராக, நாடக நடிகராக, கருத்தாளராக இருந்து வருபவர். காகிதப்புறா, தடம் காட்டி, மாற்றத்தை நோக்கி போன்ற நூல்களின் ஆசிரியராகவும் இருக்கிறார். எழுத்தாளர்கள் படைத்திருக்கிற கல்வாரி நோக்கி என்கிற இந்த புத்தகம் இரண்டு சிலுவை பாதைகளை உள்ளடக்கி புத்தகமாக இருக்கிறது. இந்த புத்தகம் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு நாகர்கோவில் அசிசி பதிப்பகத்தாரால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூல் முப்பத்தி ஆறு பக்கங்களை உள்ளடக்கியிருக்கிறது. இதனுடைய விலை ரூபாய் நாற்பது. இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கிற தந்தை கஸ்பார் வேதநகர் பங்கு தந்தை அவர்கள், திரு.ஆன்றனி கிளமண்ட் ஆசிரியர் அவர்கள் வாழ்வின் யதார்த்தங்களை உள்வாங்கி சிலுவைப்பாதை சிந்தனைகளை உணர்வு பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் அணுகி எளிதாக மற்றும் ஆழமாக சிந்திக்கும் வகையில் சீரான தமிழில் வடிவமைத்து தந்துள்ளார். இதில் வெளிப்படும் அவருடைய மறை அறிவு, ஆழமான சிந்தனை, மொழி வளம் பாராட்டுக்குரியவை. இதுபோன்று இன்னும் பல படைப்புகளை வெளிக்கொணர உளமாற வாழ்த்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தனியாகவும் குழுவாகவும் வாசித்து தியானிக்கவும் அதனால் பயன்பெறவும் யாவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எழுத்தாளர் அவர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கல்வாரி நோக்கி என்கிற சிலுவை பாதை சிந்தனைகள் நூல் உருவான வரலாறை சொல்லுங்களேன்.
நான் முதல் புத்தகம் மாற்றத்தை நோக்கி வெளியிட்ட பிறகு இரண்டாவது ஒரு நூலை எழுதுகிற வேண்டும் என்கிற ஒரு ஆவல் வருகிற பொழுது எங்களுடைய பங்கு தளத்தில் நான் மறைக்கல்வி மன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறேன்.
ம்
அப்போ தவக்காலத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை ஆண்டுதோறும் அந்த சிலுவை பாதையை வழிநடத்துவது மறைக்கல்வி மன்றத்திற்கு பொறுப்பு கொடுக்கப்படும்.
ம். சரிங்க சார்.
அப்போ ஏதோ எழுதியவர்களுடைய புத்தகங்களை எடுத்து வாசிப்பதை விட சொந்தமாக எழுதி வாசியுங்கள் என்று பங்கு தந்தையர்கள் அறிவுறுத்துவார்கள்.
ம்.
அப்போ அவ்வப்போது நான் இதை எழுதுவது வழக்கம். எனவே ரெண்டாவது ஒரு புத்தகமாக வெளியிட வேண்டும் என்கிற எண்ணம் வருகிற பொழுது, நாம் தான் எழுதுகிறோமே, அந்த சிலுவை பாதையை நம்ம ஒரு புத்தகமாக வெளியிடலாமே என்று சொல்லிதான் இரண்டு சிலுவை பாதைகளை இணைத்து இந்த புத்தகமாக உருவாக்கினேன்.
ம். சரிங்க சார். இந்த இரண்டு சிலுவை பாதைக்கும் உள்ள தொடர்பு வித்தியாசத்தை சொல்லுங்களேன்.
இதில் முதல் பகுதியில் இருக்கக்கூடிய சிலுவை பாதை வந்து நம்முடைய தவக்காலங்களில் வெள்ளிக்கிழமைகளில் நம்முடைய ஆலயத்தில் நடக்கிற அந்த சிலுவை பாதைகளை பயன்படுத்தலாம். அது கொஞ்சம் விளக்கமாகவும் கொஞ்சம் விரிவாகவும் இருக்கும்.
ம்.
அதில் ஏற்கனவே அணிந்துரையில் தந்தை அவர்கள் சொன்னதைப் போல, எங்களுடைய பங்கு தந்தை சொன்னதைப் போல,
ம். ம்.
அது அலங்கார வார்த்தைகள் இருக்காது. ஆனால் மனித உணர்வுகளை தொடக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பேன்.
ம். ம்.
இயேசுவினுடைய வா அந்த சிலுவை பாதையினுடைய நிலை, அந்த நிலை நமக்கு உணர்த்துகிற பாடம் என்ன என்பதை நம்முடைய வாழ்க்கை சூழலோடு அதை நம்முடைய உணர்வுகளை தொடுகிற விதத்தில் அந்த வார்த்தைகளை வடிவமைத்து அதை எழுதியிருப்பேன் முதல் சிலுவை பாதையில்.
சரிங்க சார்.
இரண்டாவது சிலுவை பாதை முதல் சிலுவை பாதையோடு ஒப்பிடுகிற பொழுது கொஞ்சம் சிறியதாக இருக்கும்.
ம். ம்.
இது வந்து இந்த திருப்பயணங்கள், தவக்கால தியானங்களுக்கு வெளியூர்களுக்கு போவாங்க. ஸோ அப்படி போகிறவர்கள் ஒரு சிறிய குழுக்களாக செல்கிற பொழுது அதை வாசிப்பதற்கு எளிதாக இருக்கும்.
ம்ஹும். ம்.
அதையும் மூன்று பகுதியாக அமைத்திருக்கிறேன்.
ம்.
முதல்ல ஒரு சிந்தனை, அந்த நிலையை பற்றியுள்ள சிந்தனை. இரண்டாவது மனிதா அப்படிங்கிற ஒரு ஆச்சரிய குறி போட்டு அதில் இயேசு நம்மோடு பேசுகிற மாதிரி சில வார்த்தைகளை அதில் எழுதியிருக்கிறேன்.
ம்ஹும்.
அதற்கு பிறகு நாம் இயேசுவிடத்தில் வேண்டுதலை வைக்கிற மாதிரி ஜபமாக வைத்து அப்படி முடித்திருக்கிறேன்.
இது இரண்டாவது சிலுவை பாதையில். முதல் சிலுவை பாதை எப்படி அமைச்சிருக்கிறீங்க?
முதல் சிலுவை பாதையில முதல்ல அந்த நிலைக்கான விளக்கம் விளக்கம் இருக்கு.
விளக்கம்.
அடுத்து அந்த நிலையோடு சம்பந்தப்படுத்தி நம்முடைய வாழ்வை அதோட சம்பந்தப்படுத்துகிறோம்.
ம்ஹும்.
அந்த முதல் சிலுவை பாதை எதை உணர்த்துகிறது, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ உதாரணமாக முதல்ல இயேசுவுக்கு தீர்ப்பிடக்கூடிய அந்த நிலை.
ம்.
அப்போ அதில் நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீர்ப்புகளை பிறருக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம், அது சரியான தீர்ப்புகள் தானா, அந்த தீர்ப்பை சொல்வதற்கு நாம் தகுதியுடையவர்கள் தானா, அதை நாம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்வோடு இணைத்து அதை பேசியிருக்கிறேன்.
ம். ம். ம்.
அதற்கு பிறகு ஒரு ஜெபம், கடவுளிடத்துல நம்முடைய செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு ஜெபம் அமைத்திருக்கிறேன்.
ம். ஓகே ஓகே சார், ஏதாவது ஒரு இரண்டு நிலைகளை நம்ம எடுத்து வாசிக்கிற பொழுது நேயர்களுக்கு கொஞ்சம் புரியும் நினைக்கிறேன். பத்தாம் நிலை, பக்கம் பதினாறு, இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றன. அந்த நிலையை விளக்குதல், நம்முடைய வாழ்வோடு தொடர்புடையதல், ஜெபம்.
ஓகே.
அந்த நிலையை நீங்க விளக்கிறத உள்ள வாசிங்களேன்.
இயேசுவின் ஆடைகள் களையப்படுகின்றன.
ஆடைகளை களைந்து நிர்வாணமாக்கி ஏளனம் செய்கிறது இரக்கமற்ற கூட்டம். ஆடை களைவது எத்துணை அவமான செயல். அடித்து உதைத்த கூட்டம் இறுதியாக ஆடைகளை களைந்து அரை நிர்வாணமாக்கி நிற்க வைத்து விட்டது. அமைதியின் உருவமாய் எந்த எதிர்வினையும் ஆற்றாமல் நிற்கிறார் இயேசு. உடலின் காயங்களோடு ஒட்டியிருந்த ஆடை அவரின் சதையை கிழித்து கொண்டு வருகிறது. உடல் முழுவதும் இரத்தம் வழிகிறது. மனிதத்தன்மையற்ற மாக்களால் நிகழ்த்தப்பட்ட அவமானத்தின் உச்சகட்டம். காயத்தோடு உரிந்து எடுக்கப்பட்ட ஆடையை கூட பங்கிட்டு கொண்டது பாவிகள் கூட்டம்.
அந்த நிலைக்கான விளக்கம்.
விளக்கம்.
இதை நம்முடைய வாழ்வோடு ஒப்பிடுகிற பொழுது, நீங்க சிறு துன்பம் வந்தால் கூட பொறுமையின்றி தவிக்கிற நமக்கு இயேசுவின் பொறுமை பாடமாக அமைய வேண்டும். பிறரின் நற்பெயரை கெடுப்பது, அவதூறு பேசுவது, ஒருவரை வீழ்த்துவதும் ஆயுதமாக அவரின் கடந்த கால வாழ்வை சுட்டிக்காட்டுவது, இவை அனைத்தும் அடுத்தவரை நிர்வாணமாக்கும் செயல்களே. நாகரிகம் என்ற பெயரில் அரைகுறை ஆடை அணிந்து வலம் வருவதும், வழிபாடுகளில் பங்கேற்று பிறரின் கவனத்தை சிதறடிப்பதும் நம்மை நாமே நிர்வாணப்படுத்தும் செயல்களே என்பதை உணர்வோம். ஆடை குறைப்பு அவமானம் என்பதை உணரும் மக்களாக வாழ வேண்டும் என்பதை மறவாதிருப்போம்.
அதோடு சம்பந்தப்படுத்தி அந்த ஜெபத்தையும் அதோடு இணைகிற மாதிரியே எழுதியிருக்கிறேன்.
ம் ம்
ஜெபம். அன்பு இயேசுவே, ஆடைகள் களையப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டீரே ஐயா, பிறரை மதிக்கும் மனதை தந்தருளும்.
ம்ஹும்.
பிறரை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னித்தருளும். ஆமேன்.
ம். இதுல பதினான்காவது ஸ்தலத்தை எடுங்களேன். பதினான்காவது முதல் பகுதியை நான் வாசிக்கிறேன். இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். பிறப்பிற்கு இடமின்றி மாட்டுக்குடிலில் பிறந்தவர் இறுதியாக பிறருக்கு சொந்தமான கல்லறையில் புதைக்கப்படுகிறார். மனிதர் பார்வையில் அவர் புதைக்கப்பட்டாலும் இறை பார்வையில் அவர் விதைக்கப்படுகிறார். விதை முளைத்து எழுவதைப் போல அவரும் உயிர் தெழுவார். இயேசுவின் இறப்பு உலக வரலாற்றில் ஒரு புதிய திருப்பத்தை கொடுத்தது. அவரின் பிறப்புக்கு முன்னும் பின்னுமாக காலம் வரையறை செய்யப்பட்டது.
பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்பதோடு மனிதனின் வரலாறு முடிந்து விடுகிறது. ஆனால் இயேசுவின் வரலாறு இறப்புக்கு பின் உயிர்ப்பு உண்டு என்னும் புதிய பார்வையை கொடுக்கிறது. நான் உயிர்த்தெழுவேன், நீயும் உன் பாவ வாழ்விலிருந்து உயிர்த்தெழுந்து உண்மை கிறிஸ்தவனாய் வாழு என்கிறது இயேசுவின் இறப்பும் உயிர்ப்பும். இயேசுவின் உயிர்ப்பில் நம்பிக்கை வைத்து இயேசு விரும்பிய இறையாட்சி கனவுகளை நனவாக்க அன்பு, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் நிறைந்த வாழ்வை நமதாக்க வேண்டும் என்பதை மறவாதிருப்போம்.
என் இனிய இயேசுவே, எனக்காக கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டீரே ஐயா, என் பாவ வாழ்வையும் நான் புதைத்து விடுகிறேன். உம் உயிர்ப்பில் நம்பிக்கை கொண்டு உம் இறையாட்சி பாதையில் நான் நடப்பேன் என உறுதி கூறுகிறேன். வரமருளும் ஆண்டவரே, ஆமென் என்று முடித்திருக்கிறீர்கள்.
மிக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக, அதே நேரத்தில் ஆழமான வார்த்தைகள், கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது. அதாவது நம் அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய கருத்து தான். இந்த ஆண்டு தவக்கால மேடை நாடகம் விதை நெல் விற்பனைக்கல்ல என்கிற தலைப்பில் கூட அது இளைஞர்களை மையப்படுத்திய ஒரு நாடகம். அதில் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து கூட, பிள்ளைங்க நாங்கள் சொல்கிறத கேட்கல கேட்கல நம்ம சொல்கிறோம். பிள்ளைங்க சொல்கிறத ஒரு நாளாவது நம்ம செவி கொடுத்து கேட்குறோம். அந்த செவி கொடுத்தல், கீழ்ப்படிதலும் செவி கொடுத்தலும் வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பா
அந்த செவி கொடுத்தல், பிறர் பேசுவதை கேட்டல், பிறருக்கு செவி சாய்த்தல் என்பது மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த ஒரு பின்னணியில் இந்த ஒரு கருத்து நீங்கள் சொன்னது மாதிரி கவர்ச்சியான வார்த்தைகள், அழகான வார்த்தைகளை போட்டு சொல்வதை விட ஒரு எளிதான முறையில் மக்களை திசை திருப்ப, சில நேரத்தில் சிலுவை சொல்கிற பொழுது இந்த வார்த்தைகளை நிறைய கவிதை வடிவில் போட்டு அதை புரிந்து கொள்ள முடியாமல் அதை வாசிக்கிறவங்க தப்பு தப்பாக வாசித்து
வாசிக்கிறது கேட்கிறவங்களுக்கு சில நேரங்களில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் முகம் சுளிக்கிற அளவில் இருக்கிறோம்.
இருக்கும். இன்னொன்று, அதிக நேரம் அவங்க எப்படா முடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். அப்படி இல்லாமல் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக, இன்னும் ஆழமாக நீங்கள் பதிவிட்டிருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் சார். இந்த இரண்டாவது சிலுவை பாதையில் ஒரு ஒரு இரண்டு நிலைகளை நேயர்களுக்கு நம்ம வாசிக்கலாம். நான்காம் நிலை, இருபத்தி ஐந்தாம் பக்கம், அன்னையை சந்திக்கும் அன்பு மகன்.
சிந்தனை. அன்னை மரியாவின் சந்திப்பு ஆறுதலுக்கான சந்திப்பு அல்ல, அது உடனிருப்பின் அடையாளம். உரமூட்டும் சந்திப்பு, இழந்து போன பலத்தை மீட்டெடுத்து இலக்கை நோக்கி வழிநடத்தும் சந்திப்பு. தாயின் உடனிருப்பு எப்போதுமே மிகப்பெரிய பலம்தான். தாயின் அன்பும் அரவணைப்பும் எந்த வலியையும் துன்பத்தையும் எதிர்கொள்ளும் பலத்தை தரும். மௌனமே மொழியாகி அன்னை மகனை கண்ணோக்குகிற தருணம், பெற்றெடுத்த மகனை கொலைக்களத்தில் சந்திக்கும் தருணம். அங்கு வார்த்தைகளுக்கு இடமில்லை. அன்பு பார்வையால் ஆறுதல் அளிக்கிறார், உடனிருப்பால் உறுதி கொடுக்கிறார் அன்னை மரியா. அன்னையரை மதிப்பது நம் கடமை. வயதான காலத்தில் அன்னையரை வருந்தாமல் காப்பதுதான் நாம் அவர்களுக்கு செலுத்தும் நன்றி கடன்.
மனிதா, அன்னையரை அன்பு செலுத்த மறவாதே. அன்னையரை அநாதை இல்லத்தில் அனாதையாக்கி அவமதிக்காதே. அன்னையின் அன்பு இறை அன்பின் மாதிரி என்பதை மறவாதே என்று சொல்லியிருக்கிறீங்க.
ஜெபம். அன்னையை சந்தித்த அன்பு இயேசுவே, உம் தாயின் சந்திப்பு உமக்கு ஆறுதலையும் தொடர்ந்து செல்லும் ஆற்றலையும் தந்தது என்பதை உணர்கிறோம். நாங்களும் உம் தாயே என் தாயாக ஏற்று அன்னையின் அன்பு வழியில் நடக்க செய்தருளும். ஆமென்.
நன்றாக எழுதியிருக்கிறீங்க சார், வாழ்த்துக்கள்.
Thank you father.
இவ்வாறாக இரண்டு சிலுவை பாதைகளை இதில் வைத்திருக்கிறேன். முதல் சிலுவை பாதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பங்குகளை ஜெபிப்பதற்கு உறுதுணையாகும். இந்த இரண்டாவது சிலுவை பாதை சற்று சுருக்கமாக தினமும் பங்கு ஆலயங்களை திருப்பலி முடிந்தவுடனே இந்த சிலுவை பாதை சொல்வதற்கும் திருயாத்திரை செல்கிற பொழுது பயன்படுத்துவதற்கு உதவியாக இருக்கிறது.
அன்பார்ந்த எழுத்தாளர் அவர்களே, தொடர்ந்து கடந்த நான்கு ஆண்டுகளை நான்கு ஐந்து நூல்களை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். இந்த நூல்களை படைப்பதற்கான அந்த உத்வேகம் எங்கிருந்து உங்களுக்கு கிடைக்கிறது? புத்தகம் வாசிக்கூடிய பழக்கம் எப்படி இருக்கிறது என்பதில் நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
நான் அடிப்படையிலே நான் ஒரு மேடை பேச்சாளர்.
ம்
பட்டிமன்றங்கள், வழக்காடு மன்றமெல்லாம் பேசுவது உண்டு. இந்த குமரி மாவட்டத்தில் செயல்படுகிற வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவை என்கிற அமைப்பில் அது நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நடக்கிற ஒரு அமைப்பு.
ம்
அதில் நான் ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளாக அந்த அமைப்பிலே தொடர்ந்து இணைந்திருக்கிறேன்.
சரிங்க சார். ம்
பல முறை அதனுடைய பல பொறுப்புகளில் இருந்திருக்கிறேன். அங்கே நாங்கள் ஒரு வழக்கம் உண்டு. ஒவ்வொரு புதன்கிழமையும் எங்களுடைய அந்த கூட்டம் நடைபெறும்.
ம்
அதில் படித்ததை பிடித்ததை அங்கே பேசுவதற்கு, பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் வாய்ப்பளிப்போம்.
பகிர்தல்.
அதே போல் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் வாரந்தோறும் தொடர் உரையாக கூட பேசலாம், அப்படியும் பேசுவார்கள்.
ம் ம்
ஸோ இந்த பழக்கம் அது அப்படி படிக்கிறவர்கள் அங்கே வந்து பேசுகிற பொழுது, அந்த பேச்சை கேட்கிற பொழுது நமக்கும் அதை படிக்கணுங்கிற எண்ணம் வரும்.
ம்
அப்படித்தான் நானும் அந்த பழக்கத்திற்குள்ளார வந்தேன். என்னுடைய கவிதை புத்தகங்கள் கூட அப்படி உருவானது தான். எனக்கான தலைமை அதுதான்.
ம்
பலரும் வந்து எங் ஏதோ பத் பத்திரிகைகளில் படித்த கவிதைகளை வாசிக்கிற பொழுது ஏற்கனவே கவிதை எழுதுகிற பழக்கம் எனக்குள்ள இருந்து அதை வெளிச்சொல்வதற்கு தயங்கி இருந்த காலகட்டத்தில் என்னுடைய கவிதைகளை கொண்டு அங்கே வாசிக்க ஆரம்பித்தேன்.
ம்
அதை வாசிக்கிற பொழுது அங்கே ஏற்படு கிடைக்கிற பாராட்டும் விமர்சனமும் ரெண்டும் கிடைக்கும்.
ம்
பாராட்டும் நல்லா இருந்தால் பாராட்டுவாங்க, தவறு இருந்தால் அதை விமர்சனம் செய்வார்கள். அந்த இரண்டுமே என்னை வளர்த்தது, உருவாக்கியது. அதுதான் என்னுடைய புத்தகங்களை எழுதுவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. என்னொன்று ஏதாவது அங்கே பேச வேண்டுமே என்பதற்காக வீட்டில் புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தோம். அப்படிதான் இந்த படிக்கிற பழக்கம் உருவானது.
நன்றி சார். அதாவது இந்த நாட்கள்ல பல மனிதர்கள் திசை மாறி தவறான பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் உட்படுகிற பொழுது இது போன்ற நம்முடைய வாரத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நம்முடைய அந்த ஆர்வத்தோடு தொடர்புடைய குழுக்கள்ல நம்ம இணைத்துக் கொள்ளுதல், இது போன்ற வாசகர் வட்டம், வாசத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடியது. இன்னும் ஒரு சில பேர் எல்லாரும் இணைந்து சென்று ஒரு சில பொது இடங்களுக்கு சென்று சமூக பணி செய்வாங்க. மருத்துவமனைக்கு சென்று அங்கு உதவி செய்தல், அல்லது ஏதாவது ஒரு ஆதரவற்ற அனாதை இல்லங்களுக்கு சென்று அந்த குழுவினர் எல்லாரும் அங்கே ஏதாவது வேலை செய்வாங்க. இது போன்ற நல்ல பழக்க வழக்கங்களை நல்ல குழுக்களோடு இணைந்து நம்ம செய்கிற பொழுது நம்முடைய நேரம் சரியாக பயன்படுத்தப்படுகிறது. நம்முடைய பழக்க வழக்கங்களும் நன்றாக இருக்கிறது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் நம்ம அடிமையாகாமல் இருப்பதற்கு இது போன்ற குழுக்கள், இப்போ நீங்கள் சொன்னது வீரமாமுனிவர் பேச்சாளர் மன்றமாக இருக்கலாம், மற்ற குழுக்களாக இருக்கலாம், இது நமக்கு உறுதுணையாக இருக்கலாம். எனவே நல்ல நண்பர்கள் நம்மோடு இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையும் சரியாக செல்லும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் இது போன்ற நல்ல புத்தகங்களை எழுதுங்கள் என்று மாதா தொலைக்காட்சி சார்பாக உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.
அன்புக்குரியவர்களே, இயேசுவின் கல்வாரி பயணம் சிலருடைய பார்வையில் ஒரு முடிவுரையாக இருக்கிறது. ஆனால் இயேசுவுக்கோ அது ஒரு முகவுரை. ஆம், அது புரட்சியின் விதை, இரக்கத்தின் ஊற்று, அன்பின் அடித்தளம். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் இயேசுவின் கல்வாரி பயணத்தை. அதைத்தான் ஆசிரியர் திரு கிளமண்ட் அவர்கள் மிக அற்புதமாக வடித்திருக்கிறார். இயேசுவின் கல்வாரி நோக்கி என்ற நூலை வாசிக்கின்ற பொழுது இயேசுவினுடைய காட்சிகள், அவர் பட்ட பாடுகள் நம் முன்னே கண்முன் வந்து நிற்கின்றன. நாம் காணாத ஒரு காட்சியை, நாம் கண்டு உணராத ஒரு நிகழ்வை நம் முன் காட்சிப்படுத்துவது என்பது மிக ஒரு அரிய ஒரு செயல். அதை வார்த்தை வடிவில் மிக அற்புதமாக நம் முன்னே கொண்டு நிறுத்தியிருக்கிறார் ஆசிரியர் கிளமண்ட் அவர்கள். ஆம், ஒவ்வொரு வரியை வாசிக்கின்ற பொழுதும் தத்துரூபமாக இயேசுவின் பாடுகளை நாம் தியானிக்க அது வழிகோலுகிறது. கல்வாரி நோக்கி என்ற நூலில் இரண்டு சிலுவை பாதைகள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஒன்று சற்று விரிவானதும் இன்னொன்று சற்று சுருக்கமாகவும் தரப்பட்டுள்ளது. இந்த விரிவான சிலுவை பாதை ஆலயத்தில் பங்கு மக்கள், இறை மக்கள் ஒன்றிணைந்து இறைவனை தியானிக்க வழிகோலும். இன்னொன்று தனிமையில் இறைவனோடு, இறைவனின் பாடுகளோடு ஒன்றிணைய நமக்கு துணை நிற்கும். ஆம், இந்த விரிவான சிலுவை பாதையை தியானிக்கின்ற பொழுது அதில் மூன்று பகுதிகளை ஆசிரியர் மிக அற்புதமாக வடித்திருக்கிறார். ஒன்று இயேசுவினுடைய பாடுகளை காட்சிப்படுத்துகின்ற பகுதி. அடுத்ததாக இயேசுவினுடைய குரலாக, இயேசுவினுடைய அழைப்பாக எத்தகைய ஒரு மனமாற்றம் அல்லது எத்தகைய ஒரு எண்ணம் நம்மிலே இருக்க வேண்டும் என்பதை இயேசுவுடைய வார்த்தைகளில் வடித்திருக்கிறார். மூன்றாவதாக ஆசிரியருடைய சமூக பார்வை. ஆம், தன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டு இந்த சமூகத்தை எவ்வாறு அவர் செதுக்க விரும்புகிறார் என்பதை மிக யதார்த்த சொற்களில் மிக யதார்த்தமான கேள்விகளோடு அமைத்து அந்த அழைப்பை விடுக்கிறார். அடுத்த சிலுவை பாதை சுருக்கமாக இருந்தாலும் சிந்திப்பதற்கான ஆழமான கருத்துக்கள் அதில் இருக்கின்றன. தியானிப்பதற்கான இடைவெளியை அவர் விட்டு சென்றிருக்கின்றார். எங்கேயெல்லாம் இயேசுவின் குரல் தேவையோ அங்கே இயேசுவின் குரலையும், எங்கேயெல்லாம் சமூகத்திற்கான அழைப்பு விடுக்கப்படுகிறதோ அங்கே சமூகத்துக்கான அழைப்பையும் பதிவு செய்திருக்கிறார். இவ்வாறு இரண்டு பெரும் சிலுவை பாதைகளை மிக அற்புதமாக வடித்திருக்கிறார் அருமை ஆசிரியர் அவர்கள். ஒரு கவிதையின் ஒற்றை சொல் இன்னொரு பெரும் கவிதைக்கு அடித்தளமாக அமையும். தமிழ் தாய்க்கு இருவரும் கவிதை நூல்களை வழங்கியிருக்கிறார். ஒன்று காகிதப்புறா, இன்னொன்று தடம் காட்டி. அந்த நூல்களை வாசிக்கின்ற பொழுது இந்த சிந்தனைகள், அவர் சிறியதாக அமைத்த சிந்தனைகள், சமூகத்தின் மீதான பார்வை, சமூகம் எவ்வாறு அமைய வேண்டும் என்ற நோக்கத்தை அதில் அவர் வடித்திருக்கிறார். ஆம், இதுதான் சிந்தனையின் வளர்ச்சி. அந்த ஒரு வளர்ச்சியை அவருடைய படைப்புகளில் பார்க்க முடிகிறது. இன்னும் இது போன்ற பல நூல்களை நம் இறை சமூகத்திற்கும் தமிழ் தாய்க்கும் அவர் வழங்கிட வாழ்த்துவோம். நன்றி.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக குமரி மாவட்டத்தில் இயங்கி வருகின்ற வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவை என்ற மாபெரும் அமைப்பினுடைய தற்போதைய தலைவர், ஆசிரியர், எழுத்தாளர் ஆண்டனி கிளமெண்ட் அவர்கள் கல்வாரியை நோக்கி என்ற தலைப்பில் எழுதிய சிலுவை பாதை சிந்தனைகள் என்ற அந்த புத்தகத்தில் என்னை தொட்ட சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பதினாலு நிலைகளையும் உள்ளடக்கி இரண்டு பகுதிகளாக, இரண்டு சிலுவை பாதை சிந்தனைகளாக இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே சந்தித்த நிகழ்வுகளை எல்லாம் உள்வாங்கி அதை தன்னுடைய சிலுவை பாதை சிந்தனைகளாக அற்புதமாக தந்திருக்கின்றார். இறைமகன் இயேசுவுக்கு அநியாயமாக தீர்ப்பிட்டதிலிருந்து அவர் இறந்த பிறகு அவரை அடக்கம் செய்தது வரைக்கும் அந்த பதினாலு நிலைகளையும் தத்ரூபமாக அற்புதமாக தவக்கால சிந்தனையாக தந்திருக்கின்றார். அன்பு பெரியோர்களே, அந்த சிலுவை பாதை சிந்தனைகளாக வருகின்ற அந்த சிந்தனைகள் எப்படி நம்முடைய வாழ்க்கையை தொட வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய புத்தகத்திலே தந்திருக்கின்றார். தோளில் பாரமான சிலுவையை அழுத்துகின்ற போது அந்த இறைவன் இயேசுவுக்கு உதவி செய்த சீமோனை போன்று முகத்திலே கோரமாக வழிந்த இரத்தமும் செந்நீரும் துடைக்க வேண்டும் என்ற ஆவலிலே அவரை நெருங்கிய வீரமங்கை வெரோனிக்காளை போன்று இந்த சமூகத்திலே வாழுகின்ற மனிதர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு சிந்தனையை இந்த எழுத்தாளர் தன்னுடைய புத்தகத்திலே தந்திருக்கின்றார். ஒரு மனிதன் கஷ்டப்படுகின்ற போது அவனுடைய கஷ்டத்தை துடைக்கின்ற மனிதர்களாக, ஒரு மனிதனுக்கு துன்பம் வருகின்ற போது ஓரமாக ஒதுங்கி நின்று அதை வேடிக்கை பார்க்கின்ற மனிதர்களாக அல்லாமல் அதை துடைத்தறிகின்ற மனிதர்களாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று சொல்லி இந்த எழுத்தாளர் தன்னுடைய எழுத்திலே இந்த சமூகத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார், வேண்டுகின்றார், விரும்புகின்றார். மூன்று முறை இறைமகன் இயேசு இந்த மண்ணிலே விழுந்தார் என்று சொன்னால் வீரனாக, இறைமகன் இறை இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுபவராக எழுந்து நிமிர்ந்து கல்வாரியை நோக்கி நடைபயின்ற ஒன்று. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையிலே சோதனை வருகின்ற போது, வேதனை வருகின்ற போது, பொருளாதார சிக்கல்கள் வருகின்ற போது இந்த சமூகத்திலே அப்படியே வீழ்ந்து கிடக்காமல் இறைமகன் இயேசு எப்படி எழுந்தாரோ, வீரமகனாக மீண்டும் எழுந்து வந்தாரோ, அதுபோன்று ஒவ்வொருவரும் எழுந்து வர வேண்டும், எழுந்து நிற்க வேண்டும், வாழ்க்கையை புதிய முறையிலே அணுக வேண்டும் என்று சொல்லக்கூடிய சிந்தனையை மிக அற்புதமாக இந்த புத்தகத்தில் இந்த எழுத்தாளர் தந்திருக்கின்றார்.
ஒவ்வொரு மனிதனும் கடந்து வந்த பாதையை மறந்து கடந்த வாழ்க்கையிலே செய்த அந்த தவறுகளை நீக்கி புதிய ஒரு வாழ்க்கையை, புதிய ஒரு சிந்தனையை மேற்கொள்ள வேண்டும் என்பது இந்த எழுத்தாளருடைய ஒரு வேண்டுகோள். ஆக புதிய மனிதர்களாக வாழுகின்ற ஒரு வாய்ப்பை இந்த தவக்கால சிந்தனை நமக்கு தந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை, ஒரு அற்புதமான வாழ்க்கையை, இறைவனோடு இணைந்து வாழுகின்ற வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த புத்தகத்தின் வாயிலாக நாம் பெற வேண்டும். இன்னும் இது போன்ற ஆயிர நூற்றுக்கணக்கான புத்தகங்களை இந்த எழுத்தாளர் தர வேண்டும். தமிழ்கூறும் நல்லுலகம் அதன் மூலமாக ஒரு நல்ல சமூகத்தை படைக்க வேண்டும். அதற்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி வேண்டி விரும்பி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
என்ன நேயர்களே, கல்வாரி நோக்கி என்கிற இந்த சிலுவை பாதை புத்தகம் மிகவும் சிறியதாக இருந்தாலும் ஆழமான அர்த்தமான வார்த்தையில் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த நாட்களிலே நீங்கள் சிலுவை பாதை ஜெபிக்க இந்த நூல் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த நூல் தேவைப்படுவோர் எழுத்தாளர்களை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கை வழியாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.